கடனே தீர மாட்டேங்குது, கடன் பிரச்சனை அதிகரிக்குது, கடன் இருக்கிறங்காட்டிக்கே வேற எதையுமே செய்ய முடியல, என்ன பண்றதுனே தெரியாத ஒரு நபராக இருக்கக்கூடியவர்களுக்கு இறைவன் சித்தர்கள் மூலமாக நமக்கு கொடுத்த ஒரு சக்தி மிக்க ஒரு நேரம்தான் கடன் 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 காணாமல் போக வைக்கக்கூடிய சத்தியமான ஒரு நேரம்தான் மைத்ரு முகூர்த்த நேரம். ஜூன் மாத மைத்ரு முகூர்த்த நேரத்தை உங்களுக்காக பதிவு செய்ய இருக்கின்றேன். மே மாதத்துல மட்டும் ஐம்பத்தி நாலு பேர்த்திற்கு ஏதாவது ஒரு விதத்துல கடன் தீர்ந்திருக்கு, பணத்தடை சரியா இருக்கு, கடன் பிரச்சனைக்கு தீர்வு கிடைச்சிருக்கு. ஜூன் மாதத்துல உங்களுக்கும் கிடைக்கும். முழு நம்பிக்கையுடன் இந்த முழு பதிவை பாருங்கள். இந்த பதிவை பார்க்கும் போதே கடன் பயமும் காணாமல் போகும், கடன் பிரச்சனைக்கு தீர்வுகளும் கிடைக்கும். செலவே இல்லாமல் கடன் பிரச்சனைக்கு தீர்வுகளை காண பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் எல்லா நல்லதும் பரிபூர்ணமா நிறைஞ்சு நடக்கணும், நல்லது நடக்கணும்னு மனதார ஸ்ரீ குபேரபீடத்து குபேரரை வேண்டிக் கொண்டு ஜூன் மாத கடனை தீர்க்கும் மைத்ரு முகூர்த்தத்தை பதிவு செய்கின்றேன். மைத்ரு என்றால் நண்பர்கள், கடன் வாங்கினவங்களும் கடன் கொடுத்தவங்களும் ஒன்றிணைந்து நண்பராய் மாறி அந்த பிரச்சனையை சரி செய்யக்கூடிய ஒரு நேரம்தான் மைத்ரு முகூர்த்த நேரம். ஜூன் மாதத்துல நான்கு நாட்கள் வருது. இந்த மே மாதத்துல எத்தனை பேருக்கு கடன் தீர்ந்திருக்குன்னு சொன்னனோ அது நிறைய பேருக்கு நம்பிக்கை இல்லைன்னா சென்ற மாத வீடியோ போய் பாருங்க. கமெண்ட் பாக்ஸ்லயே நிறைய பேர் பதிவு செஞ்சிருப்பாங்க எப்படி எப்படி அவங்க பிரச்சனை தீர்ந்திருக்குன்ட்டு. உங்க பிரச்சனையும் இந்த மாசம் தீருங்க, தைரியமா இருங்க, கவலைப்பட வேண்டாம், எல்லாமே சரியாயிரும். நம்ம கூட நம்ம சித்தர்களும் நம்ம குபேரரும் இருக்கிறாங்க. உங்களுக்கு முதல்ல எத்தனை கடன் இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த நேரத்தை சொல்றதுக்கு முன்னாடி ஒரு பரிகாரத்தை சொல்றேன். ஒவ்வொரு நாளும் இரவு படுக்க போகும்போது ஒரு பிரியாணி இலையில உங்க மொத்த கடன் மொத்த கடனோட தொகையை மட்டும் பிரியாணி இலையில எழுதி ஒரிஜினல் புனுகை தடவி பிரார்த்தனை பண்ணி ஒரு தீபத்துல எரிச்சிட்டு படுக்க ஆரம்பிங்க. இதுவே உங்களுக்கு எதிர்பாராத விதத்துல ஒரு மனதுல ஒரு சூட்சமான வேலையை நடத்தும். ஏன்னா பிரியாணி இலைங்கிறது ஒரு மூலிகை, இது ஒரு அரோமா தெரப்பியின் மூலமா நம்ம பிரச்சனையை பிரபஞ்சத்திற்கு சொல்றது. ஸோ இதைய இன்னையிலிருந்து மொத்த க பணப்பிரச்சனையும் பிரியாணி இலையில எழுதி எரிச்சுக்கிட்டு வாங்க, நல்லது நடக்கும். இது யார் வேணாலும் செய்யலாம், எப்ப வேணாலும் செய்யலாம், no rules and regulation. So இந்த பரிகாரத்தோட மைத்திரு முகூர்த்த நேரம் நாலு நாள் வருது. முதல் நாள் சரியாக ஜூன் மூன்றாம் தேதி வாஸ்து நாள் திங்கட்கிழமையில வருது. சரியாக காலை ஒன்று முப்பதிலிருந்து அதாவது மதியம் ஒன்று முப்பதுலேருந்து மூணு மணிக்குள்ள வருது. ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்கோ அவ்வளவு கடனுக்கு அவ்வளவு கவர் எடுத்துக்கங்க. அஞ்சு விதமான கடன் இருக்குது. பர்சனல் லோன், ஹோம் லோன் அப்படின்னு அஞ்சு விதமான கடன் இருந்துச்சுன்னா அஞ்சு விதமான கவர் எடுத்துக்கங்க. அஞ்சு வெத்தலையை வையுங்க. அதற்கு மேலே ஒரு பணத்தால், ஒரு பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ பணத்தால் ஒரிஜினல் புனுகு தடவி, ஒரிஜினல் புனுகு நம்மளோட டிவைன் சென்டரில் கிடைக்கும், அதை வாங்கிக்கங்க. ஒரிஜினல் புனுகை அந்த பணத்தாளில் தடவி அந்த பணத்தாளை வச்சுக்கிட்டு அதற்கு மேலே இப்போ ஹோம் லோனில் உங்களுக்கு முப்பது லட்ச ரூபாய் கடன் இருக்குன்னா பிரியாணிகளை மேலே முப்பது லட்சம்னு பிரியாணிகளை மேலே எழுதி அதை அந்த பணத்தாள் மேலே வச்சிடணும். புரிஞ்சுதுங்களா? அதற்கு மேலே ஏதோ ஒரு இனிப்பு ஒன்று வச்சிருங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி அஞ்சு கடன் இருந்துச்சுன்னா அஞ்சு வெத்தலை, அஞ்சு பணத்தாள் புனுகு தடவி, அதற்கு மேலே பிரியாணிகளை எழுதி அதற்கு மேலே இனிப்பை வச்சிடணும். இந்த மாதிரி அஞ்சு தயார் பண்ணி வச்சுக்கிட்டு அதற்கு முன்னாடி ஒரு அகல் விளக்குல நெய் தீபம் ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். நம்மளோட அக்ஷயம் டிவைன் சென்டர்ல வரும் ஜூன் அஞ்சாம் தேதியிலிருந்து ஐஸ்வர்ய குபேர எண்ணெய் அப்படிங்கிற ஒரு சூட்சமமான ஐஸ்வர்ய எண்ணெயை கொடுக்க இருக்கின்றோம். இதை நீங்க உங்க வீட்டுல தொடர்ந்து ஏத்துக்கிட்டு வந்தீங்கன்னா அந்த வாசனையை, அந்த தீபத்தை வாசனையை நுகர்வதன் மூலமாக, தீபத்தை ஏற்றுவதன் மூலமாகவே உங்களுக்கு ஐஸ்வர்ய கடாட்சம் கிடைக்கும், குபேர கடாட்சம், லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். சூட்சமமான மூலிகைகள் மூலமாக இதை தயார் செய்து தரோம். தேவைப்பட்டா தொடர்பு கொள்ளுங்க. பெரிய அளவுல மாற்றம் நிச்சயமா கிடைக்கும். ரைட். ஸோ தீபத்தை ஏற்றி வைத்து விட்டு நீங்க மனமாற மொத்த கடனும் சரியாகணும்னு முதல்ல கணபதியை வேண்டிட்டு உங்க குலதெய்வத்துக்கிட்ட பிரார்த்தனை செய்துட்டு ஓம் ரிங் வசி வசி பணம் தனம் தினம் தினம் அப்படிங்கிற மந்திரத்தை இருபத்தேழு முறை சொல்லுங்க. அந்த பிரியாணிகளை முதல் கடனுக்காக வச்சிருக்கக்கூடிய பிரியாணிகளை எடுத்து எரியுங்க. அந்த மந்திரம் சொல்றதுக்கு முன்னாடி பிரியாணிகளை எடுத்து உள்ளங்கையில வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை இருபத்தேழு முறை சொல்லிட்டு பிரியாணிகளை எழுதணும், எரித்து விட வேண்டும். இந்த மாதிரி அஞ்சு பிரியாணிகளையும் ஒவ்வொரு முறையும் எடுத்து கையில வச்சுக்கிட்டு இருபத்தேழு முறை இந்த மந்திரத்தை சொல்லி எரித்து விட வேண்டும். புரிஞ்சுதுங்களா? அதற்கு அப்புறம் அந்த பணத்தாள் மேல இருக்கக்கூடிய இனிப்பை எடுத்து வடக்கு திசையில மூணு முறை தலையை சுத்தி வீசிருங்க. அந்த பணத்தாளை எல்லாம் ஒரு கவரில் போட்டு பட்டு துணிக்குள்ளேயோ அல்லது உங்களோட கல்லாப்பெட்டிலையோ பூஜை ரூம்லையோ வச்சிருங்க. அடுத்தடுத்த மாதம் நடக்கும் போது அதே பணத்தாளையும் தாராளமாக வச்சு பண்ணலாம். அல்லது புது பணத்தாளை வச்சு ஒரு கவரில் சேர்த்து வச்சுக்கிட்டே வாங்க. அங்கே பணம் சேர சேர கடன் தீரும். எதிர்பாராத ஏதோ ஒரு விதத்துல பண வரவு வரும். ஸோ இது எந்தெந்த நாளில் நீங்க பண்ணணும் அப்படின்னா ஜூன் மூணு வாஸ்து நாளில் பண்ணணும். அன்னைக்கு இனிப்பு வச்சுட்டு பண்ணணும். அடுத்தது ஜூன் பத்தொன்பது குபேர பிரதோஷம் வரக்கூடிய புதன்கிழமை மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பதுக்கு பண்ணணும். அன்று நீங்க பண்ணும்போது பச்சை பயிரை வைக்கணும். இப்ப இனிப்பு மேலே வைக்க சொன்னோம்ல, அதே மாதிரி பச்சை பயிரை மேலே வச்சுக்கிட்டு இதே வழிபாடுல செஞ்சுட்டு பச்சை பயிரை மூணு முறை தலையை சுத்தி நீங்க வடக்கு திசையில தூக்கி போடணும். அதே மந்திரம் தான், ஓம் ரிங் வசி வசி பணம் தனம் தினம் தினம். அடுத்த நாள் ஜூன் இருபது வியாழக்கிழமை. அந்த நாளோட இன்னொரு சிறப்பு கரிநாளோட வருது. ஸோ அது வட்டி தீர்க்கக்கூடிய ஒரு சூட்சமம் இருக்கு, அதை அடுத்த பதிவில் அனுப்புறேன். ஸோ ஜூன் இருபது வியாழக்கிழமை காலையில ஒன்பது மணிலிருந்து பத்து மணிக்குள்ள இந்த நாள்ல பண்ணும்போது கருப்பு கொண்ட கடலையை வச்சு பண்ணணும். ஓகேங்களா? கருப்பு கொண்ட கடலையை வச்சுட்டு இதே வழிபாடுகளை செஞ்சுட்டு கருப்பு கொண்ட கடலையை தலையை மூணு முறை சுத்தி வடக்கு திசையில தூக்கி போடணும். அதற்கு அடுத்தது ஜூன் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது, நவமி திதியில வருது. அன்னைக்கு மதியம் மூணு மணிலிருந்து நான்கு முப்பதுக்கு நீங்க பண்ணணும். மதியம் மூணு மணிலிருந்து நான்கு முப்பதுக்குள்ள பண்ணணும். அன்னைக்கு கோதுமையை வைத்து பண்ண வேண்டும். ஸோ இந்த நாள்ல நான் சொன்னக்கூடிய தானியங்களை வச்சு இதே வழிபாடுகளை செஞ்சுட்டு தானியத்தை தூக்கி போட்டணும். ஒவ்வொரு மாதமும் ஒரு புணு ப பணத்தால புணு தடவி வச்சுட்டு அதை வச்சு அதை வச்சிடணும். பிரியாணிகளை எரிச்சிடணும். மறுபடியும் இந்த நாலு தேதியை தெளிவாக சொல்றேன், நோட் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க. ஜூன் மூணாம் தேதி திங்கட்கிழமை ஒன்று முப்பதுலேருந்து மூணு மணிக்கு வரைக்கும் இனிப்பு வச்சு பண்ணணும். ஜூன் பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை பிரதோஷத்தன்று ஆறு முப்பதுல இருந்து ஏழு முப்பதுக்கு பண்ணணும். ஸோ அன்னைக்கு வந்து பச்சை பயிரை வச்சு பண்ணணும். ஜூன் இருபதாம் தேதி வியாழக்கிழமை கரிநாள் காலை ஒன்பது மணிலிருந்து பத்து மணிக்கு கருப்பு கொண்ட கடலையை வச்சுட்டு பண்ணணும். ஜூன் முப்பது ஞாயிற்றுக்கிழமை நவமி திதி மூணு மணிலிருந்து நான்கு முப்பது கோதுமையை வச்சுட்டு பண்ணணும். இதெல்லாம் தானியம் சொல்லிட்டேன். மறுபடியும் என்ன பண்ணணும்? ஒரு அகல் விளக்கு தீபத்தை ஏற்றி வைத்துக் கொள்ள வேண்டும். எத்தனை கடன் இருக்கோ அத்தனை வெத்தலை, அதற்கு மேலே வந்து பணத்தால் புழு தடவி வச்சுட்டு அதற்கு மேலே ஒரு பிரியாணி இலைய மொத்த கடனையும் எழுதி வச்சுக்கணும். அதாவது ஹவுஸ் லோனுக்கு இத்தனை கடன், பைக் லோனுக்கு எவ்வளோ கடன்னா அந்த கடனை பிரியாணி இலையை எழுதி வச்சுட்டு அதற்கு மேலே நான் சொன்ன தானியத்தை வச்சிடணும். ஓம் ரிங் வசி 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 தனம் பணம் தினம் தினம் இந்த மந்திரத்தை சொல்லி இருபத்தேழு முறை சொல்லி ஒவ்வொரு பிரியாணிகளையே எரிக்கணும். அந்த தானியத்தை மூணு முறை, ஒவ்வொரு தானியத்தையும் மூணு முறை சுத்தி வடக்கு திசையில வீசணும். ஸோ இந்த மாதிரி நீங்க இந்த நாலு நாள் ஜூன் மாதத்துல வரக்கூடிய நாலு நாளும் நீங்க செஞ்சீங்கன்னா ஏதாவது ஒரு விதத்துல கை கொடுக்கும். சென்ற மாதத்துல அறுபத்தி அஞ்சு வயசு ரிட்டையர்ட் ஆயாச்சு, அவங்களுக்கு மூன்றரை லட்ச ரூபாய் கடன், வாய்ப்பே இல்லைங்க, நாங்க வந்து எங்கிட்ட வந்து பணம் வரவே இல்லை, மாசம் மாசம் வரக்கூடிய பென்ஷனை வச்சு ஒரு பேசிக் லைஃப் தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், வாய்ப்பே இல்லை எங்க கடன் அடைகிறதுக்கு. ஆனா இந்த பரிகாரத்தை நான் ஆறு மாசமா செஞ்சேன், எதிர்பாராத விதத்துல எனக்கு ஒரு பணவரவு வருது. அதற்கப்புறம் என் பேங்க்ல இருக்கக்கூடிய போய் கட்டணும்னா அவங்க இத்தனை கட்ட வேண்டாம், கொஞ்சம் மட்டும் கட்டுனா போதும்னு சொல்லி என் அக்கௌண்ட்டையும் க்ளோஸ் பண்ணி என் கடனையும் க்ளோஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க.
கோடான கோடி நன்றின்னு அனுப்பியிருந்தாங்க. அது யாருன்னு எனக்கு தெரியாது, மெசேஜ் மட்டும்தான் எங்களுக்கு வருது. ஸோ நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் இப்போதைக்கு கடன் அடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, நமக்கு வந்து அதற்கான பணவரவுக்கான சூழலே இல்லைனாலும் சரி, மனமாற இந்த நாட்களில் நீங்கள் வேண்டி இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் ஏதோ ஒரு விதத்தில் தீர்வுகளை தரும். இந்த மனித மனிதனுக்கா மனிதனின் முயற்சியில ஒரு விஷயத்தை தான் நம்ப முடியும், ஒரு விஷயத்தை தான் செய்ய முடியும். ஆனா இந்த இறை சக்தியை நீங்க நம்பினீங்கன்னா அது கோடி வழிமுறையில நம்மளோட பிரச்சனையை தேடி வந்து சரி செய்து தருவார்கள். அப்பேற்பட்ட அந்த பிரபஞ்சத்தை தான் நான் சித்தர்கள் குபேரர்னு சொல்றேன். ஸோ அவங்களை நம்பி உங்களை நம்பி இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இதுக்கு செலவு எதுவுமே செய்ய போறதில்லை. ஆனா இதை மனசார செயல்படுத்தினீங்கன்னா வெற்றிகள் கிடைக்கும். இந்த நான்கு நாட்களுமே நான் சிறப்பு பிரார்த்தனையையும் மந்திர ஜபத்தையும் செய்யறேன். அன்றைய நாள்ல நீங்க அன்னதானத்திற்கு ஒரு சிறப்பு காணிக்கையாக இருநூத்தி ஐம்பது ரூபாய் உங்க வாழ்க்கையில கடன் தீரணும்னு அன்னதானம் செய்யறேன் அப்படின்னு மனதார இருநூத்தி ஐம்பது ரூபாயை நீங்க கீழே இருக்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொண்டு டொனேஷன் தாங்க. அதன் மூலமா உங்களுக்கு குருநாள் அன்னதானம் செய்வோம். அதன் மூலமாகவும் ஒரு நன்மை கிடைக்கும். ஓகேங்களா? இது எல்லாமே ஒரு கூட்டு செயல்பாடுகள். ஏதோ ஒரு மந்திர ஜபத்தாலேயோ பரிகாரத்தாலேயோ குரு அருளாலேயோ அன்னதானத்தாலேயோ நமக்கு கடன் தீரும். ஸோ இதைய நம்பிக்கையாக நீங்கள் அனைவருமே இந்த ஜூன் மாதத்துல செய்யுங்க. நல்லது நிச்சயமாக நடக்கும். ஒவ்வொரு மனிதரோட வாழ்க்கையிலும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நான் ஜாதக ஜோதிட ஆருட முறையில தனிநபர் ஆலோசனையை வழங்கி வருகிறேன். பயிற்சி வகுப்புல தந்துக்கிட்டு வரேன். ஆன்மீக சூட்சம பொருட்கள் மூலமாக பரிகாரங்களையும் சொல்லி தீர்வுகளை தரேன். ஸோ உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதற்கு கீழக்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்கள். வழி நடத்துகிறேன் உங்கள் வாழ்க்கையை வளப்படுத்த. வர மாதங்கள்ல நான் இலங்கை மற்றும் மலேசியா வர இருக்கின்ற அந்த நாடுகளில் இருக்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பர்ல தொடர்பு கொள்ளுங்க. என்னை தனிப்பட்ட முறையில் சந்திக்கலாம். நமது பயிற்சி வகுப்புகளையும் நீங்கள் கலந்து கொள்ளலாம். இந்த ஒவ்வொரு மாதத்திலையும் நம்ம ஒரு பரிகார பொருட்களை தருவோம். ஜூன் மாதத்தை பொறுத்தளவுக்கு பரிகார பொருள் அப்படிங்கிறது ஐஸ்வர்ய தி குபேர தீப எண்ணெயை நம்ம தர இருக்கின்றோம். இந்த மாதம் தர வாங்குறவங்களுக்கு பஞ்சகவிய விளக்கு ஒரு செட்டு பிரசாதமாக அன்பளிப்பாக தரோம். அதுல வந்து ஒன்பது விளக்கு இருக்கும். அந்த ஒன்பது பஞ்சகவிய விளக்கு அன்பளிப்பு ஒரு ஐஸ்வர்ய தீப எண்ணெய் அரை லிட்டர் வாங்கினா. ஸோ ஐஸ்வர்ய குபேர தீப எண்ணெயை நம்ம வர அஞ்சாம் தேதியிலிருந்து அனைவருக்கும் கொடுக்க இருக்கின்றோம். ஸோ முன்பதிவு செய்யுங்க. ஏன்னா இப்போ ப்ராசஸ் பண்ணி மந்திர ஆகர்ஷணத்துக்கு வச்சிருக்கிறோம். அதற்கப்புறம் அதை எடுத்து அனுப்ப இருக்கின்றோம். ஸோ அந்த எண்ணெய் வாங்குவதற்கும் பஞ்ச தீப பிரசாதத்தை வாங்குவதற்கும் கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். நிச்சயமா இந்த பொருளும் உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வை ஏற்படுத்தி தரும். ஸோ மேலும் விவரங்களுக்கு கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வை ஏதாவது ஒரு விதத்துல நேர்மறை ஆற்றல்களை கொடுத்து, தெய்வீக அருளை கொடுத்து, நம்பிக்கையை கொடுத்து முன்னேற்றுவது மட்டுமே எனது குறிக்கோள். உங்கள் வாழ்க்கையை வளப்படுத்த என்னை தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான ஆனந்தமான தெய்வீகமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கின்றேன்.
வர ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி ஒரு சக்தி மிக்க ஆனந்த வாசி அப்படிங்கிற ஒரு பயிற்சி வகுப்பை குன்னூர்ல ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இரண்டு நாள் பயிற்சி வகுப்பு. உங்களோட அகத்திலும் புறத்திலும் தெய்வீக அருளை பெறுவதற்கும் உங்க உடம்புல இருக்கக்கூடிய சக்தி மையத்தை ஆக்டிவேட் பண்ணி அதன் மூலமா உங்க வாழ்க்கையை வளப்படுத்தி தெய்வீக வாழ்க்கையாக மாற்றக்கூடிய அற்புதமான பயிற்சி வகுப்பு ஆனந்த வாசி ஜூன் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று குன்னூரில் நடைபெற இருக்கின்றது. உங்கள் பெயரையும் கீழ்க்கக்கூடிய தொலைபேசி எண்களை பதிவு செய்யுங்க. ஜூன் பதினாறாம் தேதி சென்னையில தனிநபர் ஆலோசனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். சென்னையில் இருக்கக்கூடிய அன்பர்களும் நண்பர்களும் தனிப்பட்ட முறையில் என்னை சந்திப்பதற்கும் உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் காண்பதற்கும் கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். பார்க்கும் அனைவருக்கும் தன தானிய வீரிய விஜய வெற்றி ஆயுள் ஆரோக்கியம் சகல சம்பத்துகளும் இந்த ஜூன் மாதத்தில் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் பெருகட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றி நன்றி நன்றிகள் கோடி.